ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. வாலாஜாபேட்டை அருகே கொட்டும் மழையில் காமராஜர் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு வட்டார நாடார் இளைஞர் பேரவையின் சார்பாக ஊர்வல பேரணி மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காமராஜரின் புகழை பறைசாற்றும் விதமாக தேசத்தந்தை மகாத்மா காந்தி வருகை புரிந்த தீனபந்து ஆசிரமத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை மாட்டு வண்டியில் காமராஜரின் திருவுருவ படத்திற்கு பல்வேறு புஷ்ப மாலைகளாலும் மலர்களினாலும் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய சாலையின் வழியாக மேலதாளங்கள் முழங்க கொட்டும் மழையை கூட பொருட்படுத்தாமல் ஊர்வலமாக இழுத்துச் சென்றனர். இதனையடுத்து பேருந்து நிலையத்திலிருந்து பொதுமக்கள் அனைவருக்கும் சுட சுட மாபெரும் அன்னதானத்தை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்வில் வட்டார நாடார் இளைஞர் பேரவை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.